வணக்கம். இந்த standup comedy அப்படின்னு ஒரு விஷயம், இந்த பேரே தெரியாமல் நான் வந்து எண்பத்தஞ்சிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எண்பத்தி ரெண்டுலேருந்து பேச ஆரம்பித்தேன். மேடைகளுக்கு வந்தது எண்பத்தஞ்சுன்னு வச்சுங்களேன். நான் பேச வந்தப்போ பெரும் பெரும் ஜாம்பவான்கள், அவர்களுக்கு நடுவில் நம்ம எப்படா வரப்போகிறோம் அப்படின்னு யோசிச்சப்ப நான் என்ன பண்ணிட்டேன், நான் எனக்காக ஒரு பாதையை தேர்ந்தெடுப்போங்கிற மாதிரி. அதுக்கு முன்னாடி பலர் பேசியிருக்காங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் முழு நேரம் ஒரு மணி நேரம் நகைச்சுவையாக பேச முடியுமா அப்படிங்கிற மாதிரி வச்சு நான் பேச ஆரம்பித்தேன். பேச ஆரம்பித்து தொடர்ந்து செயின் ஜோக்ஸ் மாதிரி அடிக்க ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி மூணில் நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப அங்கே கவிதா ராமசாமின்னு அவங்க பெரிய லாயர், அவங்க குடும்பமே எங்களுடைய நல்ல நண்பர்கள். அவங்க அவங்க தான் என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, நீங்கள் பண்ணுற இதுக்கு பேர் தான் standup comedy, இங்கே ரொம்ப பிரபலம், இங்கே இருக்கக்கூடிய standup காமெடியன்ஸ் வந்து ப்ரைவேட்டாக விமானம் வைக்கிற அளவுக்கு அவங்ககிட்ட பண வசதி இருக்குது அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு நம்பவே முடியல. நான் என்ன பண்ணேன், தொண்ணூற்றி ஒன்றில் முத முதல்ல இந்த மொத்த நகைச்சுவை முழுவதையும் ஒன்றாக்கி வாங்க சிரிக்கலாம்னு ஒரு கேசட்டில் போட்டேன். அப்புறம் வாங்க சிரிக்கலாம் சிரிக்கலாம் வாங்க இலக்கிய நகைச்சுவைன்னு வரிசையாக போட்டேன். போட்டதை அத்தனை பேர் மனப்பாடம் பண்ணிட்டான் தமிழ்நாட்டில். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நான் ஆடியோவில் சொன்னது பூரா எல்லோரும் வீடியோவில் சொல்லிவிட்டு இப்போ அந்த ஜோக்கு மூலம் அவன் போகிற ஜோக்குன்னு ஆகிப்போச்சு. நான் மேடையில் பேச போனால் நான் திணறேன், எந்த ஜோக்கு எடுத்தாலும் ஏற்கனவே சொல்லியிருக்காங்கிறாங்க. அதை பாவிகளாக சொன்னவனே நான் தான்டா அப்படின்னு நான் சொல்ல முடியல. அப்படி என்ன நான் பெருசாக சொல்லிட்டேன், நான் என்ன நகைச்சுவையாக சொன்னேன், நான் உங்களுக்கு சொல்கிறேனே. இப்போ ஒன்றும் இல்லை, ஜோக்கை படித்து ஜோக்கை சொல்கிறது ஒரு வகைங்க. நான் ஜோக்கை படித்து ஜோக்கை சொல்கிறது கிடையாது. எனக்கு நடந்த விஷயத்தை நான் நகைச்சுவையாக பார்த்து சொல்லுவேன். சுஜாதா சொல்லுவார், இந்த நியரஸ்ட் ட்ரூத் அப்படிங்கிற மாதிரி எது நம்ம வாழ்க்கையில் பக்கத்தில் இருக்கோ அதுதான் நமக்கு சுவையாக இருக்கும். இப்போ நான் பயணப்படுறவன், சோழவந்தாலேருந்து madurai க்கு வரேன்னு வச்சுங்களேன். அப்போ நான் பஸ்ஸில் ஏறி இறங்கின அத்தனை செய்தியையும் பின்னாடி வடிவேலு படத்தில் கொண்டு வந்தார். அதுக்கு காரணம் நான் எப்படின்னு வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் என்கிட்ட வந்து உட்கார வச்சு என்னை பேச வச்சு முழுக்க எடுத்தார். அவர் பேரெல்லாம் வேண்டாம், அவர் கொண்டு போயிட்டார் அவ்வளவுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஜோக்கு என்னது அந்த ஜோக்கு என்னதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ உதாரணமாக பஸ்ஸில் ஏறினோடனே கண்டக்டர் சொல்லுவார், சில்லறை இல்லாதவே மரியாதை இறங்கு. ஒருத்தன் கண்டக்டர்கிட்ட கேட்டான், ஓன்ட்ட இருக்கா? இல்லை, அப்படியும் இறங்கு.
ஒரு அம்மா கூடை கொண்டு வந்து வைக்குது டிரைவர் பக்கத்தில். அவர் சொல்கிறாரு, கூடை இதே இருக்குது, ஆ கூடை இருக்கட்டுமையா. அவர் சொல்கிறாரு, கியர் போட முடியாதுமா, சும்மா அந்த கூடையில் போடியா. இதெல்லாம் நம்ம நேருக்கு நேராக பார்க்கறது. இதை பார்த்துக்கிட்டே வரதோடு மட்டும் இல்லை, நமக்கு நடந்த விஷயங்களை சொன்னால் தான் நல்லாயிருக்கும். வழக்கமாக நான் madurai யிலேருந்து சோழவந்தானுக்கு போகிறதுக்கு சில நம்பர் பஸ் இருக்கும், அறுபத்தெட்டு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி நாலு, இருபத்தொம்போது ஏ இதில் போவேன். ஒரு நாள் வெளியூர் போகிறதுக்காக பேசுகிறதுக்கு ஏறி உட்காந்துருந்தேன். எழுபத்தஞ்சாம் நம்பர் பஸ்ஸு மேலூர் போகிறதுக்கு. எங்கள் ஊர் கிளவி ரெண்டு கிளவி வந்திருக்கு. பஸ்ஸு நம்பரையும் பார்க்கல, பேரையும் பார்க்கல, சாதா கிளவி, ரெண்டும் அறிவொளி கிளவி இல்லை. என்னையே பார்த்துருக்கு. நம்ம ஊருக்கார உட்காந்துருக்கா, நம்ம ஊர் பஸ் இது, ஏறிடுச்சுங்க. பஸ்ஸில் ஏறினோடனே கண்டக்டரு எங்கே போகணுங்கிறாரு. ரெண்டு கிளவியும் ரெண்டு சோழம் தான். அவருக்கு கோபம்னா அப்படி, முதல் டிக்கெட் எப்படியா வரணும், சோழம் தான் போகாது. உடனே அந்த கிழவி ரெண்டும் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா, போகாதா, இந்த அவனை ஏற்றிருக்க என்னை காமிச்சு. அவர் நான் எவனையும் ஏற்றுவேன், நீ இறங்கு. அது போகிறப்ப என்ன செஞ்சு தெரியுங்களா, சும்மா போகல, படிச்சிருக்கான் பாரு, நம்பர் பார்த்து ஏற தெரில, என்னைய வந்துட்டு போகுதுங்க. இது என் வாழ்க்கையில் நடந்த விஷயம். அது மட்டும் இல்லை, எதெல்லாம் நம்ம பார்க்குறோமோ அந்த பார்க்கக்கூடிய விஷயத்தை சொல்கிறப்ப தாங்க அது நல்லாயிருக்கு. கல்லூரிக்கு பஸ்ஸில் போகிறப்ப மாணவர்கள் ஏறி இறங்குறப்ப என்ன ஜோராக இருக்குன்னு தெரியுங்களா? அதில் சில பேர் ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. எப்படி அப்பாவி டிக்கெட்டு கூட எடுக்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு ஏறுவான், அவன் பாட்டுக்கு இறங்கிடுவான். ஒரு நாள் பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்கேன், நாலாம் நம்பரில் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தெப்பக்குளத்துக்கு வந்துட்டு இருக்கோம். கல்லூரி மாணவர்கள் சில பேர் ஏறிட்டாங்க. அதில் ஒரு ரெண்டு பேர் டிக்கெட் எடுக்கலை. ஒருத்தன் சொன்னால் அதெல்லாம் பரவாயில்ல விட்றா அப்படின்னு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா செக்கிங் வந்துட்டார். பஸ்ஸு இப்போ காலேஜ் வாசல் வந்து நிற்கிது. கீழே நின்றுக்கிட்டு டிக்கெட் டிக்கெட்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரியும் அவன் எடுக்கலை அப்படின்னு. என்ன பண்ணுறது, இப்போ க கல்லூரி வேறு வந்துருச்சே, நம்ம வேறு நிற்கிறோமே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவன் அருமையாக சமாளித்தாங்க. அவர் வந்தவுடனே, ஏ இறங்கின உடனே டிக்கெட் எங்கன்னாரு. எதுக்கு அப்படின்னு அவன், எதுக்கா பஸ்ஸில் வந்து இல்லைன்னு. யார் நானா பஸ்ஸில் வந்தேன்? அட நீ வேற, நான் இந்த டீ கடையில் உட்காந்துருந்தேன், பஸ்ஸை கிட்ட பார்க்கணும் போல் ஆசையாக இருந்துச்சு, வந்தேன் பார்த்தேன், நான் இந்த பஸ்ஸில் வரல. அவர் சொல்கிறார், நீ பஸ்ஸில் தான் வந்த, இந்தா நான் இந்த பஸ்ஸில் வரல, சந்தேகமாக இருந்தா என்னை செக் பண்ணி பாரு, என்கிட்ட டிக்கெட் இருக்கான்னு அப்படின்னா. அவர் அசந்து போனார். ஏன்னா செக் பண்ணி டிக்கெட் இல்லைன்னா இவன் வரலேன்னு அர்த்தம், இருந்தால் இவன் வந்தான்னு அர்த்தம். அவன் டிக்கெட் இல்லை சொல்லிட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துங்க அப்படின்ட்டு போனான். நான் வியந்து போனேன், எடையாப்பா என்ன அழகாக சமாளிக்கிறான் அந்த இடத்த அப்படின்னு. இப்போ பாருங்க, இதெல்லாம் நான் பார்த்து கேட்டு அனுபவித்து சொல்கிற விஷயங்கள். இதை பலர் என்ன செய்கிறாங்கன்னா, நான் ஒரு நாள் பஸ்ஸில் போகிறப்ப, நான் ஒரு நாள் ரயிலில் போகிறப்ப, இருக்கட்டும் பரவாயில்ல, இப்போ நடந்ததை நான் சொல்லி முடிச்சிட்றேன். எப்படி எப்படின்னா, இந்த ட்ரெயினில் வந்து லோயர் பர்த்து கிடைச்சா ஒரு நாள் கூட நான் லோயர் பர்த்தில் போனதில்லைங்க. ஏன் தெரியுமா? அதுக்குன்னு சில கிழவிகள் கண்டுபிடிச்சி கொண்டு வருவாங்க. தொண்ணூத்தெட்டு வயசு தொண்ணூத்தொம்பது வயசு கிழவிகள் வந்துடும். நாம் படுத்திருக்க இடத்துக்கிட்ட தான் வரணும். வந்து இன்னும் படுத்துருக்க கூட மாட்டோம். வந்த உடனே டம்முன்னு விழுந்த மாதிரி விழுந்துருங்க. அப்புறம் என்னைய பார்த்தோன்னே சாரா சாரா அதெல்லாம் இடம் கொடுப்பார், நீ பேசாம இரு அப்படின்ட்டுருவாங்க. நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அப்புறம் அந்த மகனோ பேரனோ அவன் என்கிட்ட கேட்டான், சார் சின்ன சேஞ்ச் பண்ண முடியுமா? ஆ பரவாயில்ல அப்படின்னு. இந்த சீட் நம்பர் வந்து பதிமூணு, நீங்கள் வந்து பதினெட்டு மாற்றிக்கலாமா? நான் உடனே பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த பாட்டிக்கு இடம் கொடுத்துட்டு நான் பெட்டியை தூக்கிட்டு பதினெட்டாம் நம்பர் சீட்டு, இன்னென்னா அஞ்சு சீட்டு தான் தாண்டி போகிறோம்னு சொல்லிட்டு சரின்ட்டேன். ஆனால் அவன் எந்த பதினெட்டுன்னு என்கிட்ட சொல்லலை. ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இருந்தது எஸ் ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் எங்கே என்னை எங்கே கூப்பிட்டு போனான்னு தெரியுங்களா? எஸ் பதிமூணுக்கு கூப்பிட்டு போகிறான். எஸ் பதிமூணில் தான் எனக்கு அவன் சீட்டு இருக்குது. விழுப்புரம் வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கேன் நான் ட்ரெயினில் சென்னையிலிருந்து. இப்போ கடைசி அவன் கூப்பிட்டு போய் இடத்துக்கு பார்த்த உடனே நான் சொன்னேன், ஏடா அங்கனக்குள்ளேயே சொல்லிருக்க கூடாது, இந்த பாடாப்படுத்துவ, சீட்டு கிடைக்கலைங்கிறத காட்டிலும் நடந்துக்கிட்டே இருந்தேன் பார்த்தீங்களா, அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அதனால் ஏமாறுறப்ப கூட நமக்கு சில நேரங்களில் அனுபவமும் மற்றவையும் மறக்க முடியாததாக இருக்குங்க. இது மாதிரி ஆயிரம் சொல்லலாம். இதெல்லாம் யோசித்து பார்த்ததில்ல, நாம் அனுபவித்து பார்த்தது. அதனால் நல்ல நகைச்சுவைகள் இன்றைக்கி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. புதுசு புதுசாக வரட்டும், நம்ம வேணான்னு சொல்லலை. யார் சொன்னான்னு சொல்லி சொன்னால் நல்லாயிருக்கும். நான் எப்பவும் வாரியார் சொன்னார், திருக்குறள் முனுசாமி சொன்னார், தென்கச்சி சாமிநாதன் சொன்னாருன்னு சொல்லி சொல்லுவேன். சொல்லி சொன்னால் நல்லாயிருக்கும், சொல்லலைனாலும் நல்லாயிருக்கும். அது உங்களுக்கே நல்லா இருந்தால் சரி. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.